ஹாய் மக்களே, welcome to AV PROMOTERS channel. இன்னைக்கு நாம நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி புதிய பேருந்து நிலையம் மிக அருகாமையில் 95 லட்சத்துக்கு 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் 2.75 சென்டில் பில்டப் பண்ணியிருக்கிற ஒரு 4 BHK வீடை தான் பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் இருக்கிற மாதிரி இந்த வீடு உங்களுக்கு பில்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 15ங்கிற சைஸில் உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக டிவி யூனிட், ஃபால் சீலிங், பூஜை ஸ்டாண்டு எல்லா ப்ரொவிஷனும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. இது ஃபர்ஸ்ட் கிட்ஸ் ரூம் மாதிரி. கிட்ஸ் ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14க்கு 9ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். மொத்தம் நாலு பெட்ரூமில் மூணு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனும் டைனிங் ஹாலும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. 16க்கு 8ங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். மாடலர் கிச்சன் தாங்க. வெளியே ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதில் மோட்டர் ப்ரொவிஷன், வாஷிங் மிஷின் எல்லாமே வச்சுக்கலாம் நீங்கள். ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனீங்கன்னா மேலே உங்களுக்கு டபுள் பெட்ரூம். ஒரு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 8ங்கிற சைஸில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் கபோர்டு ஒர்க் உண்டு. ப்ளஸ் உங்களுக்கு அதில் டாய்லெட் வராது. இன்னொரு பெட்ரூமில் வந்து உங்களுக்கு 16க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் வந்துடும். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.